இவங்களோட வெளிப்படுத்துற இந்த கூற்றுகள்லாம் பார்த்தா இவங்க வேற இயலாமையில இதெல்லாம் பேசுறாங்களோ, வேற வாய்ப்பே இல்லாம அப்படி பேசுறாங்களோன்னு ஒரு குற்றம் சொல்லப்படுது.
எந்த வாய்ப்பு இல்லை என்ன?
இல்ல, எடப்பாடி ஹோல்டு எடுத்துட்டாரு, அவர் வலிமை அடைந்துட்டே வராரு.
அதான் அப்போ பாத்தீங்களா, அவங்கள ஒரு துளி கூட நான் கிட்ட சேர்த்துக்கல அண்ணன் எடப்பாடிக்கு அது சாதனையாக நீங்கள் நினைத்தால் ஒரு பூங்கொத்தை அனுப்பி வைப்போம். 21ல சாதனையா நினைச்சுதான் நின்னாரு, ஆட்சி இழந்தார். அவர்களை சேர்க்கிற பேச்சுக்கே இடமில்லை. நான் BJP விட்டும் வந்துட்டேன். இந்த தேர்தலில் மட்டுமல்ல, எந்த தேர்தலிலும் BJP யோட கூட்டணி கிடையாது. SDP மாநாட்டுல சொன்னாரா மதுரையில? சரி சொன்னீங்க, இருக்கிற அணியை பலப்படுத்துவோம்னா ஒன்றுபட்ட அதிமுக அதுக்கு அவசியமே இல்லைன்னார். 40ல எத்தனை ஜெயிச்சாரு? வாயத்திறந்து சொல்லுங்க சார், 40ல எத்தனை ஜெயிச்சாரு?
ஒண்ணு கூட ஜெயிக்கல. இருந்தாலும் அது நாடாளுமன்ற தேர்தல் இல்லைங்க சார்.
அப்படியா சார்? அப்ப நாடாளுமன்ற தேர்தலில் எங்க admk எதுக்கு போட்டியிடணும்? தேர்தலில் புறக்கணிச்சிருக்கணுமே, களமாடுனீங்கல்ல. இதே மாதிரி
இல்ல, எப்பவுமே தமிழகம் வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரியும் சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரியும் வாக்களிப்பாங்க.
அப்படியா? அப்ப 21ல என்ன மாதிரி முடிவெடுத்தாங்க சட்டமன்ற தேர்தலில்? 24ல என்ன மாதிரி முடிவெடுத்தாங்க?
இல்ல 21ல
சும்மா சொல்லுங்க சார், இந்த பேட்டியை லட்சக்கணக்கான பேர் பார்க்க போறாங்க. சும்மா சொல்லு, 21ல என்ன முடிவெடுத்தாங்க?
இல்ல 21க்கு முன்னாடி ரெண்டு ஆட்சி காலம் வந்து அதிமுக இருந்துருச்சு. ஒரு சேஞ்ச் தேவைப்படும், இயல்பா வந்து நடக்கும் தமிழகத்துல.
அப்ப சொல்றீங்களா, ஒரு ஒரு தேர்தலுக்கும் ஒரு ஒரு சிக்னிபிகன்ஸ் இருக்கு சார். நீங்க சொல்றது கரெக்ட் தான். ஆனா தொடர்ச்சியா திமுக வெற்றி பெற்றுட்டு இருக்கே எப்படி? சரி, 19 சார் இருங்க சார்.
2 சட்டமன்ற தேர்தல்களா அதிமுக வெற்றி பெற்றிருந்தது.
சரி, 19 நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கு வெற்றி தமிழ்நாட்டுல? சொல்லுங்க.
திமுகவுக்கு தான், திமுகவுக்கு தான்.
38 இடம் நினைக்கிறேன், 38 இடம். சரி, அதுக்கு கொடுத்தாச்சு. போய் சும்மா தான் பெஞ்சை தேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. திருப்பி விட்ட மாநிலத்தையும் கொடுக்கணுமா நினைச்சாங்களா? மக்கள் கொடுக்கல, ஆட்சியை கொடுத்தாங்க. சரி, ஆட்சியை கொடுத்தோம், 2 வருஷம் பார்த்தோம். அந்த மகளிர் உரிமை தொகை நாடாளுமன்ற தேர்தலுக்கு சில பல மாசம் முன்னாடி தான், செப்டம்பர்ல தான் கொடுக்க ஆரம்பிச்சாங்கன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட 2 வருஷம் நம்மளை ஏமாத்தி விட்டாங்களே, மக்கள் கோவப்பட்டிருக்கணும். அந்த ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்து சொல்றேன், கோவப்படல. திருப்பி அவர் நிக்கிறாரு. எத்தனை ஜெயிக்கிறார்? 40க்கு 40 ஜெயிக்கிறாங்க. நீங்க சொல்ற லாஜிக் அடிபட்டு போச்சே சார். சட்டமன்றத்துக்கு ஒரு மாதிரி, நாடாளுமன்றத்துக்கு ஒரு 19ல இருந்து எடுங்க, மாறிலையே. அப்ப அந்த நேரத்து சூழல், அந்த சூழலை நமக்கு சாதகமா பயன்படுத்துறது எப்படி, இருக்கிற பலவீனங்களை பலமா மாத்துறது எப்படின்னு நினைக்கிறவன் தான் தலைவன். தன்னம்பிக்கை தன்னம்பிக்கைன்னு சொல்லி வெற்றி தோல்வி சகஜம் தான் அரசியல் கட்சிகளுக்கு. வெற்றி வெற்றி தோல்விதான் சகஜம், தோல்வியே சகஜம் அல்ல.
சகஜம்.
காலம் அப்படி இல்லை. கலைஞர் பார்க்காத தோல்வியா கடைசி வரைக்கும் நிக்கலையா? அந்த கலைஞரே இருந்தாலும் தண்ணி குடிச்சுவார் இன்னைக்கு. இந்த கடந்த முறை மட்டும் திமுக ஆட்சிக்கு வராம இருந்தா அந்த கட்சி இன்னைக்கு அதிமுகவோட பலவீனப்பட்டு போயிருக்கும். காலம் அப்படி மாறிடுச்சு.